Hello friends, welcome to vettu thottam vlogs. இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஒரு நாள் எப்படி போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடு மற்றும் தோட்டத்து வேலைகள் இதுதான் வந்து இந்த வீடியோவில் இருக்க போகுது. இந்த வீடியோவில் பெருசாக கண்டென்ட் எல்லாம் எதுவுமே இல்லைங்க. என்னுடைய வேலைகள் நான் வந்து டெய்லியும் என்னென்ன தோட்டத்தில் வீட்டில் என்ன வேலை செய்கிறேன் அப்படிங்கிறது தான் வந்து விலாகை எடுத்து போட்டுட்ருக்கேன். அதனால் இப்போவே சொல்லிடுறேன், பெருசாக கண்டென்ட் எல்லாம் எதுவும் இல்லை. நான் வந்து என்னோடய லைஃப்பில் என்ன டெய்லியும் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். காலையில் எட்டு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லஞ்செல்லாம் பேக் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சிருவேன். அதுக்கப்புறமா எட்டு மணிக்கு மேலே ஒரு பதினோரு மணி வரைக்குமே தோட்டத்துக்குள்ளே இந்த தண்ணி பாய்க்கிற வேலை எல்லாமே இருக்கும். அது எல்லாமே கொஞ்சம் வெயில் வர்றதுக்கு முன்னாடி பாய்ச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக பாய்ஞ்சிரும். வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா தண்ணி வந்து பாயிறது ரொம்ப லேட் ஆகும். தண்ணியும் பார்த்திங்கன்னா அதிகமாக தேவைப்படும். அதனால் இப்போ வந்து காலையில் டைமில் கொஞ்சம் குளிர் அடிச்சிட்டு இருக்குது இல்லைங்களா, பனி பெய்யுது, குளிர் அடிக்குது, அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் ஈரப்பதம் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ வந்து தண்ணி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவும் பாயும். தண்ணியெல்லாம் வந்து பாய்ச்சி முடிக்கிறக்கே மணி பார்த்திங்கன்னா பதினொன்று ஆயிரும். அதுக்கப்புறமா இந்த தோப்புக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக பார்க்க வேண்டியதில்லை. இங்கே வாரத்தில் ஒரு டைம் பார்த்தாலே போதும். அப்படியே எடுத்து விட்டுட்டு வாசல் கூட்டுறதுக்கு கொஞ்சம் சீமரெல்லாம் இல்லாமல் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் ஆயிருச்சு, பழசாயிருச்சு, ரொம்பவே தேஞ்சு போயிருச்சு. அதனால பார்த்திங்கன்னா அப்படியே தோப்புக்குள்ளே நானே வந்து ரெடி பண்ணிக்குவேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு சீமர் வந்து ரெடி பண்ணிட்டேன். இனி வந்து ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமாக இருக்குது. நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ நின்றுட்டு கூட்டுற மாதிரியே இல்லை கொஞ்சம் குமிஞ்சு கூட்டுற மாதிரி வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கலாம். அருவாள் வந்து வெ வெட்டி வெட்டி எடுத்துக்கலாம். ஒரு ப ஒரு மணிலேருந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி வரைக்குமே வீட்டில் வந்து ஏதாச்சும் வேலை இருந்து கழுவுறது, கூட்டுறது, துவைக்கிறது இந்த மாதிரி வேலை எல்லாமே வெயில் டைமில் பார்த்திங்கன்னா நிழலில் வந்து செஞ்சுக்கலாம் இல்லைங்களா, அது வந்து செஞ்சிட்ருப்பேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணிக்கெல்லாம் தம்பி வந்துடுவான். நாலுலேருந்து நாலே முக்கால்குள்ளே வந்து எல்லாம் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து ஹோம்ஒர்க்கெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு அப்படியே பார்த்திங்கன்னா மணி ஒரு அஞ்சு அஞ்சரை ஆயிரும். அதுக்கப்புறம் தோட்டத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா இப்போ வெங்காயம் போட்டிருக்கிறேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து மயில் வந்து வந்துடும். கரெக்டாக அந்த அஞ்சு மணி வாக்கில் கொஞ்சம் வெயிலும் தாந்துரும் இல்லைங்களா, அதுக்கப்புறம் போய் மயிலெல்லாம் வந்து முடுக்கி விடணும். அது வந்து ஒரு ஆறு மணி வரைக்குமே போகும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எல்லா கூட்டுக்கெல்லாம் அடைய போயிடும் இல்லைங்களா, அதனால வந்து திரும்பி வந்துடலாம். வந்துட்டு நம்மளோட மாட்டு வேலை எல்லாமே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். மாடெல்லாம் பார்த்திங்கன்னா பஞ்சு போட்டு தண்ணி கட்டி மேவு வைக்கிற வேலை தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டெல்லாம் வந்து இந்த வேலை மா நை இடையிலெல்லாம் வந்து மேவு போட மாட்டோம், தீவனம் வந்து போட மாட்டோம். கா நைட்டு வந்து ஒரு ஏழு மணிக்குள்ளே போட்டு முடிக்கிறது தான். அப்புறம் காலையில் பார்த்திங்கன்னா தான் வந்து மற்ற வேலை எல்லாமே செய்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா மத்தியானம் வந்து ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் வந்து தண்ணி கட்டி உள்ளே கட்டிடுவேன். நிழல்ல மாட்டு சாலைக்குள்ளே வந்து கட்டிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு மூணு மூன்றரை அந்த டைமில் வந்து வெளியே பிடிச்சி கட்டி வெறும் வர தீவனம் மட்டும் வந்து வச்சுருவேன். ஆறு மணிக்கு மேலே தான் பார்த்திங்கன்னா பஞ்சு போடுறது, தவிடு போடுறது இந்த வேலை எல்லாமே நடக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரெகுலராக செய்கிற வேலை தான். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பொங்கலுக்கு வாங்கிட்டு வந்த இல்லைங்களா அந்த கரும்பு எல்லாமே கொஞ்சம் நல்லாவே தழைய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு நாலு குருத்து வந்து நாலு கட்டை வந்து வச்சோம். அதில் பார்த்திங்கன்னா இப்போ ஒன்று தான் வந்து தழைஞ்சிருக்கு. இன்னுமே பார்த்திங்கன்னா மூணு வந்து தழையாமல் இருக்குது. மஞ்சளுமே அதுக்கு பக்கத்துலேயே வந்து போட்டு விட்டுருக்கோம்.
ஆ வந்து பிடிச்சிட்டு போவோம் அப்படின்னு மேக்கையே பார்த்துட்டு இருக்கிறாங்க வேற.
ம்.
நீ ஒன் நீ எதை பிடிக்கிற?
நான் கருப்பு.
கருப்பு.
எனக்கு பிடிச்ச கருப்பு செவ்வாய். ஏன்னா என் மேல தொட்டிரும்.
பார்த்து பார்த்து காலில் சிக்கிக்குது. இதுவா நான் உத்தரட்டா?
அவுத்துக்கோ.
அப்படியே மேலே மட்டும் இழுத்தீன்னா போதும். கொண்டா கொண்டா, அதை உனக்கு அவருக்கு தெரியாது. அதை சிக்க வச்சுக்கப்பா. ஒன்றும் பண்ணல, வா பக்கம் பாடி, ஒன்றும் பண்ண மாட்டோம். நீ நடிக்கிறம்மா. இரு இரு இரு, அவுத்து தரேன். ம் இரு இரு, காலில் இருக்கிறத எடுத்துறேன். உளுந்துராத. எதுக்கு இப்படி பயந்துக்கிற? உன்னை நடிக்கிறம்மா ரெண்டு பேர்.
ஒன்று
இரு இரு இரு, ஆப்புக்கு இது பற்ற போகுது. இந்த சைடு பிடிச்சிட்டு வா. ஆ இரு, நில்லு, நான் அதை அவுத்துட்டு வரேன்.
ஒன்றும் இல்லை, சரியா? அது முன்னாடி விட்டு பறிச்சு போட்டான்.
ஆ
ஆ, என்ன அக்கா பழைய சாலையில என்ன ஆம்பளை நிற்குது?
ம் ம் அது மோட்டரு
ம். ஆ,
ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு கொண்டு போனாங்களா?
இறக்கி கொண்டு விட்டுருக்காங்களே.
ம் போகலாம் நட.
ஏய்,
பயந்துக்காம பிடிச்சிட்டு போ, ஒன்றும் பண்ணாது. நீ பாக்கில் போ.
போ.
சரி, நான் முன்னாடி பிடிச்சிட்டு போகிறேன், நீ அதுக்கப்புறம் வா.
சரி, போ.
நானா நீயான்னு ரெண்டு பேரும் விசிலி ஓட்டு போகிறாங்க.
நின்னுட்டு போகுது. நானா நீயாடு மாட்டு போகுது.
ஓடாத ஓடாத, விழுந்துறானா. மெதுவாகவே போ. காலுக்கு இது ஓட்டுற போதே, மெதுவாக போ.
எப்படி?
ம் கட்டிர். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தாங்க போச்சு. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த நீ ஒரு அழகான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. Happy gardening.